السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد وفي القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاقرأوا ما تيسر من القرآن. قال رسول الله صلى الله عليه وسلم: القرآن حجة لك وعليك. صدق الله العلي العظيم. ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. அவர் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். குர்ஆனை நம் வாழ்க்கையாக்குவோம். குர்ஆனை நம் வாழ்க்கையாக்குவோம் என்றால் யாரும் குர்ஆனை நம் வாழ்க்கையாக்குவதில்லை. ஆனால் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் குர்ஆனாக தான் இருந்தது. அவர்கள் வாழ்க்கையை குர்ஆனுக்காகவே அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், இன்னும் சஹாபாக்கள், தாபிஈன் பல பேர்கள் குர்ஆன் அவர் வாழ்க்கையாக்கினார்கள். அது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு பிரயாணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது இரவான போது அவர் இஷா தொழுவதற்காக பள்ளியின் பக்கம் சென்றார்கள். அப்பொழுது பள்ளியை அடைத்து விட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், சிறிது தூரம் போனால் ஒரு கடை இருக்கும், அங்கே போய் தொழுதுக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவர்கள் சிறிது தூரம் நடந்து போகும்போது ஒரு கடையை பார்க்குறாங்க. அந்த கடையை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. அப்படி அந்த கடையில் என்ன பார்த்தாங்கன்னு பார்த்தா, அந்த கடையில் எல்லாமே வேலை செய்கிறவங்க எல்லாமே அல்லாஹ்வுடைய திக்ர்லேயே அல்லாஹ்வுடைய நினைவிலேயே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க உடனே உள்ளே போய் அவங்க முதலாளி கேட்குறாங்க, நான் இங்கே இஷா தொழுதுக்கலாம் அனுமதி கேட்குறார்கள். அதற்கு அவர்களும் அனுமதி தரார்கள். அதுக்கு அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்வோட திக்ர்லேயே எப்பயுமே இருக்கீங்க, அல்லாஹ் உங்களுக்கு எதை கேட்டாலும் தந்துடுவான், எதையுமே மறுக்க மாட்டார். ஆமாம், அது என்னமோ உண்மைதான், நான் கேட்டது எல்லாமே அல்லாஹ் எனக்கு தந்துட்டான், ஆனால் ஒன்றே ஒன்று தவிர தான் அல்லாஹ் இன்னும் எனக்கு தராமல் இருக்கிறான் அப்படின்னு கேட்டபோது அவங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர் கேட்டார், அது என்னது அப்படின்னு கேட்டோன்னே, நான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பார்க்கணும் என்று நான் அல்லாஹ்விடம் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க உடனே ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான் தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். அதுக்கு உடனே அவங்க சந்தோஷமாவாங்க.
இதுலேருந்து என்ன தெரியும்னா, அல்லாஹ் வந்து அவன் குர்ஆனில் சொல்லியிருக்கான், அல்லாஹ் அதிக அதிகமாக நீ திக்ர் செஞ்சால் அல்லாஹ் வந்து எதை கேட்டாலும் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவர்கள் வந்து அல்லாஹ் அதிக அதிகமாக நினைவு கூறணும்னா அல்லாஹ் அவங்களுக்கு எதை கேட்டால் தந்தான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பார்க்கணும்னு கேட்டான், அல்லாஹ் அதே மாதிரி தந்தான். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நம்மளும் நம்ம குர்ஆனின்படி வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களையும் என்னையும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.